ஹாய் வியூவர்ஸ், வாங்க இன்னைக்கு செவன்த் ஹெவன் அன்எக்ஸ்ப்ளோர்டு ஒண்டருக்கு நமக்கு வால்பாறைக்கு தான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறேன். வாங்க நம்ம டைரெக்டாகவே வால்பாறைக்கு போயிடலாம். ஆலியார்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது ஆலியார் டேமுக்கு போகிறதுக்கு முன்னால் in and around Aliyar dam area. நான் கோயம்புத்தூர் நேட்டிவ். அங்கேருந்து நான் ஃபாரின்லேருந்து லீவில் வந்தப்போ ஒரு 4-5 டைம் போயிருக்கிறேன். அதோட தொகுப்பு தான் நான் வந்து வால்பாறை இது போடுறேன். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு 3 ஹவர்ஸில் நம்ம வால்பாறைக்கு போயிட்டு வந்துடலாம், போகலாம். இது ஆலியார் டேமோட சூப்பர் வியூ. செக் போஸ்ட்டுக்கு போகிறோம். செக் போஸ்ட்டில் ஒரு 50 ரூபா கட்டணும். அங்கே செக் போஸ்ட்டில் இதெல்லாம் முடிஞ்சோடனே நீங்கள் பிளாஸ்டிக்கை மேலே கொண்டு போகாதீங்க. மோஸ்ட்லி பிளாஸ்டிக் வந்து not allowed, fine போட்டுருவாங்க. நம்ம மங்கி ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னால் தான் கவி அருவின்னு சொல்லுவாங்க. அந்த கவி அருவிக்கு முன்னால் தான் இப்போது கவி அருவி ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், அங்கே இருக்கிற மங்கீஸ்லாம் எப்படி விளையாண்டுருக்குன்னு பாருங்கள். மங்கி ஃபால்ஸுங்கிறது இப்போ கவி அருவின்னு மாற்றிட்டாங்க. அந்த குரங்குகளோட விளையாட்டை பாருங்கள். அருவி என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மீனெல்லாம் பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளார. அப்புறம் ஃபர்தராக ஸ்லோவாக மூவ் ஆகிறோம். அங்கே ஒரு மானிட்டர் லிசர்டு அந்த சைடில் வந்து அந்த பாறை சைடில் வந்து இருந்துச்சு. நாங்கள் ஸ்லோவாக தான் போனோம், வாட்ச் பண்ணிவிட்டு. இது வந்து ஒவ்வொரு டைமும் நான் போனது வந்து டிஃப்ரெண்ட் டைம் போனது வந்து எல்லாத்தையும் ஒரு தொகுப்பு தான் நான் போட்டுக்கிறேன். 5 or 6 times நான் வந்து ரிசர்ச் ரிலேட்டடாக நான் போயிருக்கிறேன் மேலே வால்பாறைக்கு. கிராஸ் லேண்ட் ரிசர்ச்சு என்னோடய கொலீக் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் அங்கே போய் அந்த கிராஸ் ஹில்ஸ் எல்லாம் போய் அங்கே கிராஸை சாயிலெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வருவோம் எவ்ரி மந்த்து ஃபார் 2 இயர்ஸு. அந்த மாதிரி என்னோடய கொலீக் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் போனது அது. இது ஆலியார் டேமோட என்னோடய கேமரா வந்து ஒரு இந்த astro view then vivid view மோடில். ஆஸ்ட்ரோ வியூவில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்கும், க்ளௌடியாக இருக்கும். இது விவிட் வந்து ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் மேலேருந்து பார்க்குறதுக்கு. இது 9th hairpin பெண்டுலேருந்து எடுத்த வியூ தான். அப்படியே போகும்போது சைடில் அந்த இது மேலேயே ஒரு வரையாடு, அதாவது நீலகிரி தார்னு சொல்லுவாங்க, அது மேய்ஞ்சிட்டு இருக்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸ்லோ மோஷனில் தான் காட்டிக்கிறேன், ஏன்னா வந்து கொஞ்சம் நேரம் தான் இருந்துச்சு, அது ஜம்ப் பண்ணி போயிடுச்சு ஆக்சுவலாக.
நம்ம ஃபர்தராக போகிறோம். வந்து ஹார்ன்பில் வியூ பாயிண்ட்டு, அங்கே ஒரு மியூசியம் இருக்குது. முதல் மியூசியம் போய் பார்த்துட்டு தென் ஹார்ன்பில் வியூ பாயிண்ட்டு நீங்கள் பார்க்கலாம். இது ஹார்ன்பில் வியூ பாயிண்ட். அங்கே மேலேருந்து அந்த அருவி மாதிரி அந்த தண்ணியெல்லாம் வந்து இங்கே வந்து ஆலியாருக்கு சேர்கிற அந்த இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் வந்து இந்த வால்பாறை ரோடு பார்த்தீங்கன்னா 40 ஏர்பின் பெண்ட் இருக்குது. அதோட ஒரு செக்ஷனை நான் காட்டியிருக்கிறேன் அதில். இது வந்து லோம்ஸ் வியூ பாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம் நம்ம. இந்த ஹேர்பின் பெண்டு ப்ளஸ் ஆலியார் டேமோட வியூ தான் லோம்ஸ் வியூன்னு சொல்லுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது வந்து ஹனுமன் லங்கூர் ஆர் கிரே லங்கூர் இங்கிலீஷில். அப்புறம் புள்ளிமான்களை நம்ம பார்க்குறோம். ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் கிடச்சிது. அப்புறம் வந்து ரோடை வந்து கிராஸ் பண்ணிட்டு போச்சு. இந்த கீரி மாங்கூஸ் ரோடை கிராஸ் பண்ணிட்டு போனது ஒரு டைம் போகும்போது. அப்புறம் மயிலெல்லாம் இருக்குது. 12th hairpin bend அதுக்கு முன்னாலே போகிறதுக்கு முன்னாலேயே நீங்கள் ரொம்ப அனிமல்ஸ் பார்க்கலாம். ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணி ஸ்லோவாக போகணும். அப்போ வந்து உங்களுக்கு எல்லா இதுவும் நீங்கள் பார்த்துடலாம். இது வந்து ஒரு பேர்டு, பேப்லர் ஸ்பீசிஸ், சிமிட்டார் பேப்லருங்கிற ஒரு ஸ்பீசிஸ். ரொம்ப அழகாக கத்தும், அழகாக பாடும். அப்புறம் போக போக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸ். இது இடத்து பேரே வாட்டர் ஃபால்ஸ் தான். அங்கே நீங்கள் டீ கடை இருக்குது, ரெஃப்ரெஷ் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஏரியா. அப்புறம் நம்ம மேலே போக போக கொஞ்சம் டீ எஸ்டேட்டில் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அங்கே தான் நம்ம வந்து இதெல்லாம் பைசன் பார்க்குறோம். அது ரோடு கிராஸ் பண்ணி போகுது. டீ மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, அப்படியே கிராஸ் பண்ணி போகுது. அது இதே நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் வந்து நீலகிரி லங்கூர். இது நீலகிரி லங்கூர்னு போட்டு வால் பெருசாக இருக்கும். அதுதான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இப்போது நம்ம ஃபர்தராக போகிறோம். நல்லா அழகான காட் செக்ஷன். இயற்கை வளம் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் அப்படியே லைட்டாக குளிர ஆரம்பிச்சிச்சு. செக் போஸ்ட் இருக்குது, Valparai check post, border check post இருக்குது. அங்கே நீங்கள் வந்து எல்லாம் செக் பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் எதாவது செக் பண்ணுவாங்க. பார்த்து ஜாக்கிரதை உஷாராக இருங்க. அப்புறம் வந்து ஒரு பிரிட்ஜில் நாங்கள் ஒரு மயில், ஆண் மயில் ஓடுறதை நாங்கள் பார்த்தோம்.
டிஃப்ரெண்ட் டைம்ஸ்னு சொல்லியிருந்தேன் நல்லா. டிஃப்ரெண்ட் டைம்ஸில் வந்து ஆண்மயில் வந்து ஒன்று வரது பார்க்குறோம். அப்புறம் தென் ஒரு ஹார்ன்பில், அதாவது கிரேட் ஹார்ன்பில்னு போட்டு மலப்புற ஹார்ன்பில் ரெண்டும் ஒரு உட்காந்துருந்துச்சு ஒரு மரத்தோட இதில். அதை தான் வந்து ஒரு சின்ன ஒரு கிளான்ஸை கிடச்சது. நான் வந்து ஸ்லோ மோஷனில் போட்டிருக்கேன். ஃபர்தராக போகிறோம். அங்கே ஒரு பஃபல்லோ இருக்குது, வைல்டு பஃபல்லோ. இது ரொம்ப அபூர்வமாக கிடைச்சிது. ஆனால் அப்புறம் Malabar giant squirrel, இது ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ஸ்குரில் வந்து ரொம்ப இருக்குது அங்கே வால்பாறையில், நீங்கள் பார்க்கலாம். வால்பாறையோட முக்கியமான விஷயமே என்னென்னா lion-tailed macaque, அதான் அழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு குரங்கு இனம் தான் இதுதான். இந்த லயன் டெயில் மக்காக்கை வந்து நீங்கள் சேவ் பண்ணணும், ஏன்னா என்டேஞ்சர் ஸ்பீசிஸ். இது ரொம்ப பார்க்கலாம் நீங்கள், சாதாரணமாக சிட்டிக்குள்ளாரியே பார்க்கலாம். இது வந்து சாம்பார் மானு, ஆண் மானு, கொம்பு இருக்கிறது, கொம்பு இல்லாதது வந்து பெண் மானு. இது ஒரு டைமில் நம்மளுக்கு கிடச்சிது. அப்புறம் ஒரு காஃபி எஸ்டேட்டில் வந்து ஒரு எலிஃபேண்ட்டு நீங்கள் பார்க்குறீங்க, ரோடோட எட்ஜிலேயே மேய்ஞ்சிட்ருக்கு. இது வால்பாறைக்கு உண்டான இது. அப்புறம் நம்ம முதல் முதல்ல வந்து ஒரு டைம் பாலாஜி டெம்பிளுக்கு போயிருந்தோம். 5 hours தான் பர் டே, விசிட்டர்ஸ் அலௌடு. ரொம்ப அழகாக இருக்கும். கார்டன்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைவேட்டு கோயில், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு மலை உச்சியில் வந்து கட்டிக்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே கார்டன் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது பழைய கோயில், நீங்கள் முதல் பார்த்தது வந்து ஒரு பழைய வேறு கோயில். இதுதான் பாலாஜி கோயில், இதுதான் பாலாஜி டெம்பிள். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஜில்லுன்னு அப்படியே அந்த ஃப்ளோரெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு அழகாக இருக்கும். ரொம்ப உட்கார்றக்கே இதாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து நல்ல முடி வியூ பாயிண்ட்டு தான் பார்க்குறோம். மேலே ஒரு டேமு, அந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்கும். நல்ல முடி வியூ பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வியூ பாயிண்ட்டை கட்டிக்கிறாங்க. அந்த அங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது மிஸ்டரில் இருந்துச்சுன்னா இன்னொரு அழகாக இருக்கும். இதில் கொஞ்சம் மிஸ்டர் இந்த டைமில் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம ஃபர்தராக போனோம்னா கவர்கல் வியூ பாயிண்ட்டு கூட பார்க்குறோம்.
கவர்கல்வி பாயிண்ட் ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ்டோட பார்க்கணும். இது அப்படியே பெரிய ஒரு லேண்ட்ஸ்கேப்பு, அப்படியே ஒரு மடியில் நம்ம அப்படியே ஒரு லேப்பில் உட்காந்துருந்த மாதிரி, மடியில் உட்காந்துருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சுற்றிலே மலை அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு இல்லை ட்ரோன் எல்லாம் ஷாட்டில் எடுத்தாங்க. அதோட கிளிப்பு நான் போட்டுக்கிறேன். ரொம்ப ட்ரோன் ஷாட்டில் இருக்குது. அதில் வந்து நான் அங்கங்கே ஆட் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். இது வந்து அங்கே ஒரு அன்னை வேளாங்கண்ணி சர்ச். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்க்குறக்கு அந்த அழகாக இருக்கும். அப்புறம் ஏகப்பட்ட சர்ச் இருக்குது அங்கே. Endangered species, endangered lion-tailed macaque அதுங்கிற குரங்கு வகை தான். சிங்கவால் குரங்கு அப்படின்னு தமிழில் சொல்லுவோம்ல, அந்த குரங்கு தான். இதெல்லாம் வந்து அவேர்னஸ் கொண்டு வரணும் ஜனங்களுக்கு, இதையை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு அவேர்னஸ்ஸு. அப்புறம் அப்படியே தேயிலை தோட்டத்தில் வந்து டீ எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலிஃபெண்ட்டெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. மேலே டீயோட அந்த டிப்பை வந்து அப்படியே சும்மா அந்த துதிக்கால் அடிக்குது பாருங்கள், டஸ்ட் பண்ணுற மாதிரி அடிச்சுட்டு அது இலையெல்லாம் போய் சாப்பிட்ரும். இது திருப்பி ட்ரோன் ஷாட்டு, சோலையார் டேமு, அந்த ஃபால்ஸு, விஸ்பரிங் ஃபால்ஸு இதெல்லாம் சேர்ந்தது. நம்ம நெருங்கிட்டோம், இன்னும் 6 கிலோமீட்டர் தான் இதுக்கு நம்ம வால்பாறைக்கு. அப்புறம் அங்கேருந்து டிஃப்ரெண்ட் அப்புறம் பார்க்குறோம். அப்புறம் வால்பாறை சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரான பூக்கடையில் இருக்குது பாருங்கள். அங்கேயே குரங்கெல்லாம் சிட்டிக்குள்ளேயே நான் பார்த்தேன், சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஜனங்களுக்கெல்லாம் இது போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இமேஜஸ் ஆஃப் வால்பாறை. இப்போ பார்த்தீங்கன்னா வால்பாறையோட எல்லாம் எப்படி இருக்கும், ஜனங்கள்லாம் எப்படி அமைதியாக, ரொம்ப கைண்டான பீப்புள்ஸ், நல்லா அழகான ஒரு செவன்த் ஹெவன் சொல்கிறாமல்ல, அதுக்கு தகுந்த மாதிரியே தான் இருக்கும். பார்த்தீங்களா சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அந்த டெரெயின் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் உண்மையிலேயே. நீங்கள் கண்டிப்பாக இது வந்து லைஃப் டைமில் ஒரு டைம் நீங்கள் வால்பாறைக்கு போயிட்டு வந்து ஆகணும். அந்த மாதிரி ஒரு இட ஸ்பாட்டு. நான் ரொம்ப டைம் போயிருக்கிறேன், இன்னும் போவேன். அப்புறம் one of the tea estate நான் காட்டுறேன். இப்போது டீ எஸ்டேட்டில் அப்படியே அது ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது குளிர் காலத்தில் ஒரு டைம் போயிருந்தப்போ எடுத்தது இது. அப்புறம் வந்து சன்செட் ஆகுது. ஒரு நாள் சன்செட் ஆனால் எப்படி இருக்குங்கிறது தான். நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்கெங்கே போகலாங்கிறது தான் இதுதான் இது காட்டுறோம். போனோம்னா ஏர்லி மார்னிங்கே காரெல்லாம் வந்து இந்த டீ எஸ்டேட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கிறதா பார்க்குறீங்க. இந்தியன் பைசன் சொல்லலாம், ஆனால் கார் இங்கிலீஷ் நேம் அது.
கார் ரொம்ப இருக்குது. அப்புறம் இமேஜஸ் ஆஃப் வால்பாறை, அந்த டீ எஸ்டேட்டெல்லாம் எப்படி இருக்கும், அந்த அதெல்லாம் நான் கொஞ்சம் காட்டியிருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் பேர்ட்ஸு, ஸ்பாட்டட் டவ், அப்புறம் அந்த ஒரு ஹாக் ஈகிள், அப்புறம் ஹாக்கு அவுலட், அவுல்னு சொல்லுவோம்ல அந்த ஆந்தை, அதெல்லாம் கிடைச்சதெல்லாம் டிஃப்ரெண்ட்ஸ் டைமில் எடுத்ததை வந்து கிளிக் பண்ணி இப்போ போட்டிருக்கிறேன். ரொம்ப பேர்ட்ஸ் இருக்குங்க, ரொம்ப அனிமல்ஸ் இருக்குது. எகெயின் lion-tailed macaque, சிங்கவால் குரங்கு. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்புறம் திருப்பியும் அந்த கிளிம்சஸ் ஆஃப் மேல்முடி, நல்லமுடி, அந்த டேம்ஸு, ஃபால்ஸு, அந்த ரிவர்ஸு எல்லாத்தையும் வந்து இது பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, காரும் இருக்குது கண்டிப்பாக. இது கிளிம்சஸ் ஆஃப் வால்பாறை. ஒரு 7 கிளிம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக போட்டிருப்பேன். ஏன்னா ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரிசர்ச்சுக்காக அவங்க எடுத்த இதுதான் எனக்கு வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. நானும் என்னோடய ஷேர் பண்ணுவேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் அவங்களுக்கு அமெரிக்காவில் வந்து இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், ஜப்பானில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், துபாயில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நான் 25 இயர்ஸில் 12 இயர்ஸ் ஜப்பானில் இருந்தேன். அப்புறம் வந்து 7 இயர்ஸ் யூஎஸ்ஏல இருந்தேன். அப்புறம் 7 இயர்ஸ் துபாயில் இருந்தேன். சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். 2 PhD வாங்கியிருக்கேன். ஒரு PhD வந்து கிராஸ்லேண்ட் ஈக்காலஜி இன் மேல்குந்தா. அப்புறம் ரெண்டாவது PhD வந்து ஜப்பானில் போய் பண்ணேன். அது வந்து environmental chemistry and ecotoxicology, migratory birds சம்மந்தமாக. அப்புறம் சயின்டிஸ்ட்டாகவே இருந்தேன். 25 வருஷம் நல்லா இருந்துட்டு இப்போ 2022 வந்து இந்தியாவில் வந்து working from India to Japan and America 2 கம்பெனிக்காக work பண்ணிட்டு இருக்கேன். அப்பப்போ ரொம்ப போர் அடிச்சுன்னா யூடியூப், இந்த மாதிரி யூடியூப் போடுவேன். அப்படி ஆரம்பிச்சது தான் என்னோடய யூடியூப் சேனல். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைல்ட் லைஃப் சஃபாரி இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப நேச்சர் ரொம்ப பிடிக்கும். அந்த நேச்சர் பிடிச்சதுனால அது ரொம்ப வைல்ட் லைஃப் சஃபாரியில் நம்ம போடுவேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கும். Wild life safari, Kabini, Bandipur, Mudumalai, Nagarhole, Kabini back waters, திக் திக் திம்பம் ட்ரிப்பு. ஏன்னா என்னோடய ஒய்ஃபோட ஊர் வந்து மைசூர். சத்தியமங்கலம் பண்ணாரிக்கு போயிட்டு சத்தியமங்கலம் வழியாக திம்பம் வழியாக தான் போவோம் ஒவ்வொரு டைமும். Every month once, once in 2 months Mysore போவோம். அப்போ திம்பமோட இதையும் நான் போட்டுக்கிறேன், பாருங்கள், நல்லா ஜாலியாக இருக்கும்.
பார்த்துட்டு எதாவது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படி விட்டுறாதீங்க. அது சில பேரில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் பார்த்துட்டு உடனே ஸ்கிப் பண்ணிடுறீங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஃபுல் உங்களை ஃபுல் மீல்ஸ் மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண மாதிரி தெரியும். நீங்கள் பாதியிலே விட்டு போனீங்கன்னா தீர்ந்தது முக்கியமான இதெல்லாம் நீங்கள் விட்டுருவீங்க. ஏன்னா வந்து நான் பிகினிங்கில் வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தா என்னமோ ஒரு மாதிரி இது போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். போக போக தான் நல்லா தெரியும். ஏன்னா இதில் வந்து கடைசியில் நான் இதையும் போட்டுக்கிறேன். என்னென்னா ஒரு நைட்டு நம்ம ஒரு டைம் ரிட்டர்ன் ஆகும்போது நைட் வரும்போது என்னென்ன எலிஃபேண்ட்டு இந்த இது லெப்பாடெல்லாம் பார்த்துக்குறோம். அப்புறம் இது போர்க்குப்பைன், அதாவது முள்ளம்பன்றி, அப்புறம் யானை, அந்த காரெல்லாம் இருக்கிறதெல்லாம் போட்டுக்கிறோம். அதையும் போட்டுக்கிறோம். அது என்ன கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்புறம் ஒரு கரடி வந்து ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப நேரம் அது எங்களை போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி கிராஸ் ஹில்ஸு வால்பாறை, இதுதான் என்னோடய ஃப்ரெண்டோட ப்ராஜெக்ட் சைட்டு. இங்கே தான் போய் கிராஸு மண்ணில் கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். அப்போ போன பிடிச்சது தான் இந்த இந்தியன் பைசன், இந்தியன் கார். அப்புறம் ஃபர்தராக போனோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மலபார் கிரேட் ஹார்ன்பில் ஒரு பறந்து போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. இது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஆனால் வந்து நாங்கள் அது கேப்சர் பண்ணிக்கிறோம். ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபெரோசியஸ் சென்னாய், அதாவது டோல்னு சொல்லுவாங்க இந்தியாவில். டோலுங்கிற ஒரு சென்னாய் தான், காட்டு நாய். இது வந்து ஒரு 10-20 எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். இது வந்து வேட்டையாட போகும்போது எல்லாம் ஒன்றா தான் போய் மானு, காட்டுப்பன்னி இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் இந்த வேட்டையாடும். ரொம்ப பார்க்குறக்கு அழகாக தெரிஞ்சாலும் ரொம்ப ஃபெரோசியஸ் அனிமல், ரொம்ப cunning animal and also very intelligent also. ரொம்ப அறிவுபூர்வமான அனிமல் இது. இதையும் காப்பாற்றணும். ஏன்னா வந்து டோல் வந்து எந்த கண்ட்ரிலையும் இல்லை, இந்தியாவில் மாத்திரம் தான் இருக்குது. அதே மாதிரி லைன் டெயில் மக்காக்கும் இந்தியாவில் மாத்திரம் தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணணும். அப்புறம் போனோம்னா அந்த கிராஸ் ஹில்ஸில் வந்து ஒரு சோலா ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு எலிஃபேண்ட் அப்படியே வர்றது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச பெஸ்ட்டு ஷாட்டுன்னு சொல்லுவோம். டைகர் ஸ்பாட் பண்ணிக்கிறோம், ஆனால் வந்து வீடியோ பண்ண முடியல. வேறு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேக்கடியில் பார்த்தீங்கன்னா நான் அந்த டைகர் ஸ்பாட் பண்ணதெல்லாம் வந்து தேக்கடியில் ஏகப்பட்ட டைகர் ஸ்பாட் பண்ணதெல்லாம் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து வால்பாறையோட the real image ஆக்சுவலாக. ஹார்ன்பில், ட்ராகன் ஃப்ளை, சாம்பார் மான், பட்டர்ஃப்ளை, பறவை வகைகள், அது என்ன ஜெயண்ட் மலபார் ஸ்குரில், அப்புறம் ஏகப்பட்ட different birds, babbler, kingfisher, humming bird, thrush bird எல்லாம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு.
அப்புறம் வந்து இது குயில். அப்புறம் லெப்பாடு பார்க்குறீங்க. லெப்பாடோட எங்கு தான் அது, இன்னும் ஃபுல்லாக வளரல, எங்கே பார்க்குறீங்க. அப்புறம் வந்து இது வந்து பூரா அந்த மிஸ்ட்டு வந்த டைமில் எப்படி இருக்கும் அந்த ரோடில் நம்ம ட்ரை பண்ணும்போது அதோட இமேஜ் நான் காட்டியிருக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம ஃபர்தராக போனோம்னா நம்மளுக்கு வந்து இந்த சோலையார் டேம் கிடைக்கும். சோலையார் டேமோட வியூ தான் ஒருத்தர் போட்டில் போயிட்டுருக்காரு. அங்கே ஒரு இது காட்டிருக்கு, ஒரு செர்பண்ட் ஈகிள். சோலையார் டேமோட வியூ தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. தென் விஸ்பரிங் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு அழகாக ஒரு ஃபால்ஸ் இருக்குது. சோலையார் டேம் இன்னும் ஃபுல்லாக முடிக்கல, திருப்பி வரும். இதுதான் கொஞ்சம் நிதானமாக பிடிச்சது இது சோலையார் டேம். அங்கே ஒரு பார்க் இருக்குது. பார்க்கில் ரொம்ப அந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது இதை தயவு செஞ்சு பிடுங்காதீங்க. அது எல்லோரும் மற்றவங்களாம் பார்க்கட்டு அந்த மாதிரி விட்டுருங்க. தண்ணி இல்லாத டைம் போனது, மழை டைமில் போனோம்னா தெரிந்தது அந்த மேலேருந்து அந்த அந்த இது விட்டுவாங்க, திறந்து விட்டுருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரோன் ஷாட்டில் நான் காட்டியிருப்பேன் அது. இது வந்து சோலையார் டேமோட பேக் வாட்டர்ஸ், அதாவது டேம் மெயின் ரிசர்வாயர். இது திருப்பியும் நம்ம கிளிம்சஸ் தான் பார்க்குறோம். கிளிம்சஸ் ஆஃப் வால்பாறை இன்னும் அது ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கடைசியில் நம்மளுக்கு வந்து நைட்டு ரிட்டர்ன் ஆகும்போது என்னென்ன அனிமல்ஸ் நம்ம ஸ்பாட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் வந்து கடைசியில் அந்த இதில் வரும். மற்றபடி இது வந்து கண்டிப்பாக ஃபுல் மீல்ஸ் நீங்கள் சாப்பிட்ட மாதிரி தான். வால்பாறையில் எல்லா ஸ்பாட்டையும் காட்டிட்டு திருப்பி அதிரப்பள்ளி ஒரு டைம் அதிரப்பள்ளி போகும்போது அந்த வழியில் இருந்த ரெண்டு வளைச்சல் ஃபால்ஸு, அப்புறம் இன்னொரு சாப்ரா ஃபால்ஸுங்கிற ரெண்டு ஃபால்ஸையும் நான் காட்டிக்கிறேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம் இதில், இந்த வீடியோவில். இதில் கிளிம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3500 ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறோம். 3500 அடிக்கு மேலே இருக்கிறது தான் வால்பாறையோட பியூட்டி. ரொம்ப மழை பெய்யும். ஆக்சுவலாக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஜாஸ்தியாக மழை பெய்கிறது வந்து நீலகிரி அண்ட் வால்பாறை தான். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் மழை பெய்யும், கனமழையும் பெய்யும் போட்டிருந்தா கோயம்புத்தூர் சிட்டியில் இல்லை, இல்லை மேட்டுப்பாளையத்தில் இல்லை, அது வந்து இதில் தான் வால்பாறை. எங்கள் ஊட்டி தான். அவங்க ஊட்டி வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்டு. இதுதான் அந்த இந்த வளைச்சல் இது அதிரப்பள்ளியில் இருக்கிற அந்த ஃபால்ஸு. இது ரொம்ப அழகாக இருக்கும், போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ப்ராடு, ஆனால் அது ரொம்ப டேஞ்சரு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வந்து இந்த ஃபால்ஸு, சப்பரா ஃபால்ஸு. ஒரு டேம் நான் வந்து நயரா ஒரு டேம் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வீடியோவில் போடல, அது எங்கேயோ அது கிளிப்பில் எங்கேயோ இருக்குது. நான் அது தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம். இன்னும் டேம் இருக்குது.
அப்புறம் ஒரு டன்னல் இருக்குது. டன்னலில் வந்து எலக்ட்ரிசிட்டியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நிலக்கரியெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டுருக்காங்க. இதுதான் அந்த ஏர்லி மார்னிங் வந்து ஒரு கரடி வந்து நாங்கள் போகும்போது கீழே கீழே பிளைன்ஸ் போகும்போது கரடி வந்து பார்த்தோம். நடந்து போயிட்டே இருக்குது. அப்புறம் ரோடை கிராஸ் பண்ணுது, எந்திரிச்சு நிற்குது, எங்களுக்கு போஸ்ட் காட்டுது, என்னென்னமோ. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது அருமையான ஒரு வீடியோ எனக்கு கிடைச்சதில்ல. ஸ்லாத் பியர், இது ஸ்லாத் பியர் தான் எந்திரிச்சு டான்ஸ் அது பார்த்தீங்கன்னா. அப்புறம் வந்து ஏன்னா இந்த மாதிரி கரடியில் கிடைக்கிறது கஷ்டம். அதனால தான் வந்து நான் ஃபுல் இதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து இருட்டானோடனே நைட்டு அந்த அவுல் ஜங்கிள் அவுலெட்டுன்னு சொல்லுவோம், அது அதோட வியூ தான் பார்க்குறீங்க. அப்புறம் நம்ம நைட்டு நம்ம காரில் இப்போ போகும்போது எப்படி இருக்கும், கீழே பிளைன்ஸ் அதாவது வரும்போது எப்படி இருக்குங்கிறது தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அப்போ வரும்போது பார்த்தீங்களா மானு அப்படியே மேலே இதை தின்னுட்டுருக்கு, புள்ளி மான். அப்புறம் வந்து ஒரு எலிஃபேண்ட்டு திடீர்னு கிராஸ் ஆச்சு, எலிஃபெண்ட் நின்றுட்டு சைடில். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. எலிஃபேண்ட் வந்து நைட்டு ரொம்ப ஒரு திகிலூட்டும் இதாக தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியாக கிடையாது. தென் கார் அப்படியே சும்மா தலையெட்டி பார்க்குது, கார் பார்த்துக்குறோம். எலிஃபேண்ட் ரொம்ப ரொம்ப டைம் பார்த்துக்குறோம். நைட்டெல்லாம் வரும்போது ரொம்ப டைம் பார்த்துக்குறோம். இது இந்தியன் கார். அப்புறம் இதுதான் இது முள்ளம்பன்னி. அது பாட்டில் ஓடிட்டே இருந்துச்சு. நாங்கள் அது கிராஸ் பண்ணி போகல, ஏன்னா வந்து ஓடட்டும் நம்ம வீடியோ பண்ணலான்னு சொல்லி போட்டு விட்டுட்டோம். அந்த பிரிட்ஜு முடிஞ்சோடனே ரைட் சைடில் அப்படியே ஏறி போயிடுச்சு அது. அப்புறம் அந்த பிரிட்ஜில் நைட்டில் போகும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிறீங்க. அப்புறம் திருப்பியும் நீங்கள் எலிஃபெண்ட் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப த்ரில்லிங் அனுபவமும் இருக்கும். அதே மாதிரி மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். இந்த வால்பாறை போனீங்கன்னா மனசு வந்து ரொம்ப ரொம்ப ஆனந்தமாயிரும். அதனால் வந்து லைஃப் ஒரு டைம் போயிட்டு வாங்க. என்னோடய வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எந்த எந்த போர்ஷன் பிடிச்சதுங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நான் போட்டுக்கிறது வந்து இந்த லெப்பாடு. நாங்கள் ஒரு நாள் வரும்போது நடந்து போயிட்டுருச்சு பார்த்தீங்க. ஐயோ செம்ம ஷாட் இது. அது கடைசியாக வச்சுக்கிறேன் பாருங்கள். Thanks for supporting my channel. என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிக்க நன்றி. God bless you all. கடவுள் உங்களை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணட்டும். நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக நல்லா இருங்கன்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much. God bless you all. Bye bye.